எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து அப்படின்னா Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra டிராக்டரோட manufacture year உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கட்டிருங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, ஹெவியான டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பதிமூணு ஸ்டெச் டயருங்க. ரீடயர் ஃபஸ்ட்டு ரீடயருங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும்னு இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டரை நம்ம உங்களுக்கு வீடியோவாக போடுவோங்க. அந்த டிராக்டரை நீங்கள் தேடி பிடிச்சி வாங்கிக்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோனு வேணாலும் பண்ணி தரேங்க. வண்டி வேணுங்கிறாங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வண்டி மட்டும் மறுபடியும் புக்காக தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதே போல் உங்கள் டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜ்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. அந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க வீடியோட தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.